கமுதி அருகே இருளப்ப சுவாமி பாதாள பேச்சியம்மன் கோவில் வருடாந்திர வைகாசி பொங்கல் உற்சவத்தை முன்னிட்டு நூற்றி ஒரு ஆடுகள் பலியிட்டு அசைவ அன்னதானம் வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே இடையச்சுராணி கிராமத்தில் ஸ்ரீ வல்லப கணபதி இருளசாமி பாதாள பேச்சி மாரியம்மன் கோவிலின் வருடாந்திர வைகாசி பொங்கல் உற்சவ விழா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் சார்பில் வழங்கப்பட்ட நூற்றி ஒரு கிடாய்களை சுவாமிக்கு படையலிட்டு ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு சுட சுட அசைவ அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது. முன்னதாக இருளப்ப சுவாமி பாதாள பேச்சியம்மன் சுவாமிகளுக்கு அசைவ உணவு பிரசாதம் படையலிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. கமுதி சுற்று வட்டார பகுதியிலிருந்து ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அசைவ அன்னதானத்தில் பங்கேற்று உணவருந்தி சென்றனர்.
அன்னதானம் நமது கிராமத்தைச் சேர்ந்த ஆனா கணபதி அவர்கள்
வாயில விட்டு பார்த்தா அப்படி நாங்கள் என்னென்ன வேலை பார்த்தோம் தெரியுமா?
நம்முடைய கிராமத்து இளைஞர்கள் தர்சனத்தேவர் பிடிஓ அவர்கள் ரூபாய் ஆயிரத்தி ஒன்று நன்கொடை ஐநூறு ரூபாய் நன்கொடையாக வழங்கியுள்ளார். அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.